நமஸ்காரம். நம்மில் ஒருவருக்கு எண்ணெய் சருமம், மற்றொருவருக்கு உலர்ச்சி, வேறொருவருக்கு காம்பினேஷன் சரும வகைகள் இப்படி வேறுபட்டு இருந்தால் வீட்டில் பேக் தயாரிக்கும் போது தனித்தனியாக ரெசிபிகளை நினைத்தால் திணறுவோம் இல்லையா? ஆனால் கவலை இல்லை. இன்று நான் உங்களுக்கு சொல்ல போவது அனைத்து சரும வகைகளுக்கும் பொதுவான ஜெனரிக் ஆனால் அதிசயமாக வேலை செய்யும் 5 ஃபேஸ் பேக்குகள். இவற்றை தயாரிப்பது எளிது. பொருட்கள் நமது சமையலறையிலேயே உள்ளன. சரி, கண்ணாடி மற்றும் கிண்ணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் தொடங்குவோம். இந்த பேக்குகளை தயாரிப்பதற்கு முன் ஒரு மிக முக்கியமான விஷயம். இவை எல்லா சரும வகைகளுக்கும் ஏற்றவை. ஆனால் உங்கள் சருமத்தின் தன்மைக்கு ஏற்ற பேஸ்டின் கன்சிஸ்டன்சியை மாற்றிக்கொள்ளுங்கள். உலர்ச்சியான சருமத்திற்கு மென்மையான மற்றும் கிரீமி பேஸ்ட் வேண்டும். எண்ணெய் சருமத்திற்கு சற்று கடினமான பேஸ்ட் வேண்டும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். முதல் பேக் இயற்கையின் டீடாக்சிஃபையர். முலாம் பவுடர், தேன் மற்றும் தண்ணீர். தேவையானவை: 2 ஸ்பூன் முலாம் பவுடர், 1 ஸ்பூன் தேன், தேவையான அளவு தண்ணீர் அல்லது ரோஜா தண்ணீர். உலர்ச்சியான சருமத்திற்கு அதிக தேன் மற்றும் குறைந்த தண்ணீர். எண்ணெய் சருமத்திற்கு குறைந்த தேன் மற்றும் தண்ணீர். பயன்பாடு: 15 நிமிடம் கழித்து ட்ரையான பின்பு கழுவவும். பயன்: முலாம் பவுடர் அதிக எண்ணெய் மற்றும் அழுக்கை உறிஞ்சும். தேன் ஈரப்பதத்தை தரும் மற்றும் ஆன்டிபாக்டீரியல். இந்த காம்பினேஷன் அனைத்து சரும வகைகளையும் சுத்தம் செய்து பிரகாசிக்க வைக்கும். இரண்டாவது பேக் மிருதுவான எக்ஸ்பாலியேட்டர். தயிர், ஓட்மீல் மற்றும் தேன். தேவையானவை: 1 ஸ்பூன் ஓட்மீல் பவுடர், 2 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் தேன். உலர்ச்சியான சருமத்திற்கு அதிக தயிர், எண்ணெய் சருமத்திற்கு குறைந்த தயிர். பயன்பாடு: பேஸ்டாக பூசி 10 நிமிடம் கழித்து நனைந்த விரல்களால் மெதுவாக வட்டமாக தேய்த்து கழுவவும். பயன்: ஓட்மீல் இறந்த செல்களை நீக்கும். தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் சருமத்தை மிருதுவாக்கும். தேன் ஈரப்பதத்தை தரும். இது அனைவருக்கும் பாதுகாப்பான ஸ்க்ரப். மூன்றாவது பேக் அமைதியூட்டும் கால்மர். கற்றாழை ஜெல் மற்றும் வெண்ணெய் பால். தேவையானவை: 2 ஸ்பூன் கற்றாழை ஜெல், 1 ஸ்பூன் வெண்ணெய் பால் அதாவது மலாய். உலர்ச்சியான சருமத்திற்கு அதிக வெண்ணெய் பால், எண்ணெய் சருமத்திற்கு குறைந்த வெண்ணெய் பால் அல்லது இல்லாமல். பயன்பாடு: 20 நிமிடம் பூசி ட்ரையான பின்பு கழுவவும். பயன்: கற்றாழை எரிச்சல், சிவப்பு மற்றும் வீக்கத்தை குறைக்கும். வெண்ணெய் பால் ஆழ்ந்த ஈரப்பதத்தை தரும். சூரிய ஒளி பாதிப்பு, குளிர்கால உலர்ச்சி அல்லது கடினமான நகர வாழ்க்கைக்கு பிறகு சருமத்தை புத்துணர்ச்சியடைய செய்ய இது சிறந்தது. நான்காவது பேக் பிரைட்டனிங் பூஸ்டர். பேசன், மஞ்சள் மற்றும் பால். தேவையானவை: 2 ஸ்பூன் பேசன் மாவு, 1 ஸ்பூன் பால், 1 சிட்டிகை மஞ்சள். உலர்ச்சியான சருமத்திற்கு அதிக பால், எண்ணெய் சருமத்திற்கு குறைந்த பால் அல்லது தண்ணீர். பயன்பாடு: 15 நிமிடம் கழித்து ட்ரையான பின்பு கழுவவும். பயன்: இது நமது பாரம்பரியத்தின் கிளாசிக். பேசன் சருமத்தை சுத்தம் செய்கிறது. மஞ்சள் கரும்புள்ளிகளை குறைக்கிறது. பால் சருமத்தை மிருதுவாக்கி பிரகாசிக்க வைக்கிறது. இது ஒரு ஆல் இன் ஒன் பேக். ஐந்தாவது மற்றும் கடைசி பேக் ஹைட்ரேட்டிங் ஹீரோ. பப்பாளி பியூரி மற்றும் தேன்.
தேவையானவை: 3 ஸ்பூன் பழுத்த பப்பாளி பியூரி, 1 ஸ்பூன் தேன். இது எல்லா சரும வகைகளுக்கும் ஒரே மாதிரியாக தயாரிக்கப்படும். பயன்பாடு: 15 நிமிடத்திலிருந்து 20 நிமிடம் கழித்து ட்ரை ஆன பின்பு கழுவவும். பயன்: பப்பாளியில் பாப்பைன் என்ற என்சைம் உள்ளது. இது இறந்த செல்களை நீக்கி சருமத்தை மிருதுவாக்கும். இது இயற்கையான ஈரப்பதமூட்டும் தன்மை கொண்டது. இந்த பேக் சருமத்திற்கு ஒரு ஆழ்ந்த ஈரப்பதம் மற்றும் புத்தொளியை தரும். சரி, இப்போது எந்த பேக் பயன்படுத்தலாம்? சருமம் சோர்வாக இருந்தால் பேக் 3 கற்றாழை மற்றும் வெண்ணெய் பால். கருமையாக இருந்தால் பேக் 4 பேசன் மற்றும் மஞ்சள் மற்றும் பால். முகம் மங்கலாக இருந்தால் பேக் 1 முலாம் பவுடர் மற்றும் தேன். இறந்த செல்கள் அதிகமாக இருந்தால் பேக் 2 தயிர் மற்றும் ஓட்மில். சருமத்திற்கு புத்துணர்ச்சி தேவைப்பட்டால் பேக் 5 பப்பாளி மற்றும் தேன். முக்கிய குறிப்பு: எந்த பேக் பூசிய பிறகும் சருமம் இழுக்கும் ஃபீலிங் வந்தால் அதை அடுத்த முறை அதிக ஈரப்பதமூட்டும் பொருட்களை, அதாவது தேன் மற்றும் தயிர் சேர்க்கவும். இப்போது உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் உங்கள் சருமத்தை எப்படி பராமரிப்பது என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த பேக் எது கருத்துக்களில் சொல்லுங்கள். இந்த ரெசிபிகளை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இது போன்ற எளிய மற்றும் பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் பெல் ஐகானை அடிக்கவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.